Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு ஜிஎஸ் ஷார்ட்ஸ் ஃபிஃப்டி எயிட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில லா பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது லாவோட சம்பந்தப்பட்டவங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஐம்பத்தி ரெண்டாவது தலைமை நீதிபதி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பி ஆர் கவாய். என்னங்க இது, ஒரு வருஷத்துல இப்போதான் வந்து ஒரு எக்ஸாம் கூட வரல. ஸோ நான் ஒருத்தரை படிச்சு வச்சிருந்தேன், அவர் உடனுக்குடனே மாத்திட்டீங்கன்னா இந்த ரெண்டு டேட்டும் இந்த நியூஸும் கண்டிப்பா நீங்க அப்டேட் ஆகி தான் இருப்பீங்க. ஸோ சஞ்சீவ் கண்ணா உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்திருப்பாரு, தலைமை நீதிபதி. ஸோ ஐம்பத்தி ரெண்டாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பி ஆர் கவாய் அவர்கள் வந்துட்டு இருப்பாரு. ஸோ சட்ட ஆணையம் எத்தனையாவது சட்ட ஆணையம், அதாவது வந்து சட்ட ஆணையத்தினுடைய ஆண்டுகள் எத்தனை ஆண்டு பதவி காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று ஆண்டுகள். அப்போ நிதி ஆணையம் வந்து ஐந்து ஆண்டுகள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதின்றது வந்து பினான்ஸ் கமிஷன், அது வந்து பாத்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். அதனுடைய தலைவராக யார் இருப்பாங்கன்றதெல்லாம் பார்த்திருப்பீங்க, அரவிந்த் பன்காரே அப்படின்லாம் சொல்லியிருப்போம். ஸோ இப்போ சட்ட ஆணையம் எத்தனாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று ஆண்டுகள். ஸோ இந்த சட்ட ஆணையம் எத்தனையாவது சட்ட ஆணையம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம். ஆனா நிதி ஆணையம் வந்து பதினாறாவது நிதி ஆணையம் தான்ன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சட்ட ஆணையத்தினுடைய தலைவராக யார் அப்பாயிண்ட் ஆயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா Dinesh Maheshwari. So one of the important. அப்போ நீதி சட்ட ஆணையம் எத்தனாவது சட்ட ஆணையம்? இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம். எத்தனை ஆண்டுகள் அதனுடைய பதவி காலம் பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகள். இந்தியாவினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா பி ஆர் கவாய் அவர்கள். ஸோ சட்ட ஆணையத்தினுடைய புதிய சட்ட ஆணையத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தினேஷ் மகேஸ்வரி. ஸோ மூத்த குடிமக்களுக்கான நலவாரிய ஆணையம் அமைத்த ஒரு முதல் மாநிலம் இந்தியாவில் எந்த ஒரு மாநிலம் வந்து மூத்த குடிமக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஏஜான பர்சன்ஸ்க்குலாம் நல்லது நடக்கணும் அவங்களுக்கு ஒரு ஆணையம் அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அண்டை மாநிலமான கேரளா. சரியா? ஸோ இவ்வளவுதாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ எப்பவுமே நீங்க தான் எங்களை தேடி வருவீங்களா, நாங்கள் உங்களை தேடி வரணும்னா மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாமல் அப்போ நீங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எங்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.